அடுத்தபடியாக உலக அளவிலே அன்னை தெரேசாவிற்கு வழங்கப்பட்ட விருது, பில்கேட்ஸுக்கு வழங்கப்பட்ட விருது, பில் கிளின்டனுக்கு வழங்கப்பட்ட விருதை இந்தியாவிலேயே லூயி டெர்ரி என்ற விருதை பெற்று நம் இந்தியாவிற்கே, நம் தமிழுக்கே, தமிழ் தேசத்திற்கே பெருமை சேர்த்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடையில் இருக்கின்ற ஏனைய தலைவர்கள், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், என்னுடைய அருமை சகோதரர்கள், சகோதரிகள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். இந்த இஃப்தார் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. அதிலும் பாட்டாளி கட்சி இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தல் படிதான் இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று திருக்குரானில் என்ன சொல்லியிருக்கின்றார்களோ அதை பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கையாக கடைபிடித்து வருகிறது. இது ஏதோ நான் பேச வேண்டும் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் கட்சி தொடங்கி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. அன்றிலிருந்து திருக்குரானில் இருக்கின்ற அத்துணை செய்திகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளாக கடைபிடிப்பது மட்டுமல்ல, அதை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை உணர்வுபூர்வமாக உண்மையாக கடைபிடித்து வருகிறது கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அது எது இருந்தாலும், அது மது ஒழிப்பு இருந்தாலும் சரி, அல்லது போதை ஒழிப்பு இருந்தாலும் சரி, அல்லது சூது ஒழிப்பு இருந்தாலும் சரி, சமூக நீதி, இதையெல்லாம் தொடர்ந்து மருத்துவர் ஐயா எங்களை வழி நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியில இங்கே இந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். உங்களை மீண்டும் மீண்டும் சந்தித்து வருகின்றேன். கடந்த ஆண்டு நான் நம்முடைய ஷேக் மொஹிதீனுடைய மகள் திருமண விழா கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்தது. அங்கே நான் சொன்னேன், கட்சிக்கு புதிய ஒரு தலைவர், அதனால் வேறு விதமான ஒரு அணுகுமுறையை கட்சி இனி வரும் காலத்தில் அணுகும் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். நிச்சயமாக அது அந்த வகையிலே தான் இருக்கும். நம்முடைய இஸ்லாமியர் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள், ஐயாவை பத்தி உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் அதிக சொல்ல தேவையில்லை. இந்த நிகழ்வு எத்தனையோ நிகழ்வுகள் ஐயா அவர்கள் இன்று இந்தியாவிலேயே ஒரு வித்தியாசமான தலைவராக வாழ்ந்து வருகின்றார்கள். பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ கால்கள் படாது என்று இன்று எத்தனையோ இடஒதுக்கீடு சமூக புரட்சிகளை செய்து வருகின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த காலத்துல இன்னும் செய்திகள் வந்து இன்னும் எனக்கு கூட தெரியல.
இந்த மேடையில் உள்ள தலைவர்களுக்கு தெரிஞ்ச செய்தி கூட எனக்கு கூட நான் இப்ப கத்துக்கிட்டு இருக்கிறேன். குறிப்பா நான் ஷேக் மொஹிதீன் அவருடைய இல்ல திருமண விழாக்கு நான் சென்ற பொழுது எனக்கு அவ்வளவு ஆச்சரியம். எனக்கு தெரியாத செய்திகள் எல்லாம் மேடையில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஒன்றொன்றாக அன்று அப்படி அங்கே திண்டுக்கல் வந்தார். திண்டுக்கல்லிலே ஒரு இமாமை வெட்டினார்கள். உடனடியாக அங்க பதட்டமாக இருந்தது. சென்னையிலிருந்து தைலாவரத்திலிருந்து நேரடியாக திண்டுக்கலுக்கு சென்ற பதட்டத்தை போக்கினார் ஐயா அவர்கள். பிறகு திருநெல்வேலியிலே ஒரு மத கலவரம் நடந்தது. உடனடியாக ஐயா அவர்கள் ரயிலில் சென்று அங்கே சென்றார். அங்கே அந்த மத கலவரத்தை தடுத்து நிறுத்தினார். அதன் பிறகு கோவையிலே குண்டுவெடிப்புக்கு பிறகு அங்கே சோதனை சாவடி நடந்தது. அங்கே இஸ்லாமியர் சகோதரர் சகோதரிகள் வந்தால் கூட அவர்களை சோதித்து தான் அங்கே அனுப்புவார்கள், வெளியில் அனுப்புவார்கள். அந்த சோதனை உடனடியாக ஐயாக்கு செய்தி போனவுடன் அன்று கோயம்புத்தூருக்கு சென்றார். கோவைக்கு சென்று அங்கே தரையிலே அமர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி உடனடியாக இந்த தடைகளை உடையுங்கள், இல்லையேன் சோதனை நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் வட தமிழ்நாட்டிலே உங்களுடைய ஒவ்வொரு வாகனமும் நாங்கள் சோதனை செய்துதான் அனுப்புவோம் என்று ஒரு வார்த்தை சொன்னார். அடுத்த நாளே அந்த சோதனை சாவடியை எடுத்து விட்டார்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள். இப்படி அது மட்டுமல்ல, பதினான்கு மத சமூக நல்லிணக்க மாநாடுகளை நடத்தினார்கள். பதினான்கு, நினைத்து பாருங்கள். பிறகு இஸ்லாமியர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துடைய மத நல்லிணக்க மாநாடு நடத்தினார்கள், பல நடத்தினார்கள். அது மட்டுமல்ல, வாழ்வுரிமை மாநாடு ஏழு நடத்தினார்கள். அந்த ஏழாவது மாநாடு தான் திருச்சியிலே நடந்தது. அந்த திருச்சியில் மாநாடு நடத்துகின்ற பொழுது ஐயா அவர்கள் சொன்னார், இன்னும் தமிழக அரசு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் வட தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து கலவரமாக மாறும். நாங்கள் எதையும் நாங்கள் மிகப்பெரிய நாங்கள் ஏழு நாள் சாலை மறியல் போன்று மறியல்களை நாங்கள் வட தமிழ்நாட்டிலே வைப்போம் என்று சொன்ன உடன் ஒரு மணி நேரத்திலே, அந்த கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், ஒரு மணி நேரத்திலே அடுத்த ஒரு மணி நேரத்திலே எங்களுடைய கட்சியின் அன்றைய தலைவர் ஜி கே மணியிடம் கலைஞர் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, மணி இது சொல்ல பண்ணாதீங்க, ஐயா கோவப்பட வேண்டாம்னு சொல்லுங்க, நிச்சயமா நான் இஸ்லாமியர்களுக்கு நான் உடனடியாக இடஒதுக்கீடு கொடுத்துறேன், அவர்கிட்ட சொல்லுங்க, ஐயா கிட்ட சொல்லுங்க, எதுவும் பட வேண்டாம்னு சொல்லுங்க. இன்னொரு அதற்கு பிறகு ரெண்டு நாட்களிலே இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அதை கொடுக்க வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இந்தியாவிலேயே ஆறு இடஒதுக்கீட்டுகளை பெற்று தந்திருக்கின்றார். நினைத்து பாருங்கள், இந்தியாவிலே யாராவது ஒரு தலைவர் அப்படி இருக்கின்றார்களா? ஒன்று இரண்டு கிடையாது, ஆறு இடஒதுக்கீட்டுக்கு அவர் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கின்றார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்னா சமூக நீதி, சமூக நீதி என்றால் அடித்தளமே பாட்டாளி கட்சியுடைய அடித்தள கொள்கை சமூக நீதி. இன்னைக்கு சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், நான் கூட நான் பேசுறேன் ஆர்பிஎஃப் அந்த இதுல, சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் பல பேருக்கு தெரியல. என்னன்னு தெரியுமா? சமூக நீதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்த டாஸ்மாக் கடை, இந்த மது.
ஏன் சமூக நீதி என்ன? பின்தங்கி இருக்கின்ற சமுதாயங்கள், அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, வன்னியர்கள் இருந்தாலும் சரி, மீனவர்கள் இருந்தாலும் சரி, முத்தரையர்கள், எந்த சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, அவர்கள் மற்ற முன்னேறிய சமுதாயத்திற்கு நிகராக வர வேண்டும். அதுதான் சமூக நீதி. சமூக நீதி அதற்கு தடையாக இருப்பது இன்று மது. இந்த இரண்டு கட்சிகளும் தான் நான் சொல்கின்றேன், ஆட்சி செய்கின்றவர்களும் ஆட்சி செய்தவர்களும் தான். ஒரு நிமிடம் ஒரு பக்கம் இவர்களுக்கு உதவி செய்வது, மறுபக்கம் அந்த உதவியை பெற்று இந்த டாஸ்மாக் கடையை திறந்து அவர்களை நாசப்படுத்துவது. அப்போ இவர்கள் எப்படி முன்னேறுவார்கள்? இது சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஒரு தடை. இதைத்தான் நபிகள் நாயகம் அன்றே சொன்னார்கள். அதுவும் அழகா சொன்னார் பாருங்களேன். மது தயாரிப்பவர், தயாரிக்க கூறுபவர், அருந்துபவர், அருந்த தருபவர், மதுவை எடுத்துக்கொண்டு போகிறவர், எடுத்து செல்ல கூறுபவர், விற்பவர், மதுவை வாங்கி செல்பவர், மதுவை அன்பளிப்பாக தருபவர், மது விற்ற பணத்தில் உணவு உண்பவர் ஆகிய பத்து பேரும் சபிக்கப்பட்டவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் கூறியிருக்கின்றார். இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையாக இருக்கிறது. எங்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் நம்முடைய பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து மதுவை எதிர்த்து போராடி, அந்த காலத்துல அப்ப போராடுற நேரத்துல யாரும் கூட இல்லை. மற்ற கட்சிக்காரங்க ஏங்க எங்க கட்சிக்காரங்களே என்ன சொல்லுவாங்க, ஐயா அதை மட்டும் கொஞ்சம் பேசாதீங்க, நமக்கு ஓட்டு வராது. தேர்தல் வாக்கு தேர்தல் அரசியலுக்கெல்லாம், அதாவது அந்த அந்த அரசியல் நிச்சயமா நாங்க பாட்டாளி கட்சி பண்றது போறது கிடையாது, செய்யவும் போறது கிடையாது. அடையாள அரசியல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். ஒன்றை எதிர்த்தால் கடுமையாக எதிர்ப்போம், ஒன்றை ஆதரித்தால் கடுமையாக ஆதரிப்போம், உணர்வுபூர்வமாக ஆதரிப்போம். அதுதான் எங்களுடைய குணம், ஐயாவுடைய குணம் அது. அந்த வகையிலே தான் இதையெல்லாம் நிச்சயமாக சமூகத்தில் உள்ள அநீதிகள், சமூகத்தில் உள்ள கழிவுகள் எல்லாம் போக்க வேண்டும். இந்த இந்த ரமலான் காலம் வந்து மிக புனிதமான ஒரு காலம். ஏன்னா ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு காலம் இருக்கிறது. இப்ப கிறிஸ்துவர்கள் லென்த்னு சொல்லுவாங்க, நாற்பத்தஞ்சு நாட்கள். அதே போன்று இப்போ ரமலான் காலம் இஸ்லாமியர்களுக்கு, நம்ம இந்துக்களுக்கு பத புரட்டாசி மாதம் சொல்வார்கள், அதுல ஒரு முப்பது நாட்கள் இந்த நோன்பு இதெல்லாம் இருக்கிறது. எல்லாம் ஒவ்வொரு மதத்திற்கும் இருக்கிறது. அதே போன்று தன்னுடைய மதத்தையோ தன்னுடைய, அதாவது நான் அன்னைக்கு கூட சொன்னேன், தன்னுடைய குடும்பத்தை பற்றி நீங்க பெருமையா பேசிக்க, தன்னுடைய இனத்தை பற்றி பேசிங்க, குடும்பத்தை பேசிங்க, வம்சத்தை பத்தி பெருமையா பேசிங்க, தன்னுடைய ஜாதியை பத்தி பேசிங்க, மதத்தை பத்தி பேசிங்க, மொழியை பத்தி பேசிங்க, இனத்தை பத்தி பேசிங்க. ஆனால் வேறு ஒரு ஜாதியை பற்றியோ வேறு ஒரு மதத்தை பற்றியோ வேறு ஒரு மொழியை பற்றியோ தவறாக பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உங்களை பத்தி நீங்க பெருமையா பேசுங்க, மற்றவர்களை பத்தி நீங்க தவறா பேசக்கூடாது, அது உங்க உரிமை கிடையாது. அதைத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது, இன்னும் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும்.
அதில் யாரும் வந்து எந்த குழப்பமோ எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது. இங்க தமிழ்நாட்டில் சகோதர சகோதரிகளாக எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல பிரிவுகளாக அதை பிரிக்க கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதைத்தான் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் விரும்புகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையாக இதைத்தான் இருக்கும். அதற்கு ஏற்ப முடிவுகளை நாங்கள் எடுப்போம். நம்முடைய நோக்கம் என்ன? வளர்ச்சி. அதுதான் நோக்கம். வளர்ச்சியை நோக்கித்தான். வளர்ச்சி வந்தா அப்புறம் இந்த எது எல்லாமே காணாம போயிடும். அந்த இவ்வளவு காலமா வளர்ச்சி கொடுக்காம தான் இப்படி இப்படி பிரிச்சு அப்படி பிரிச்சு இப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சிட்டு இருக்காங்க. அதை அதை முறியடிக்க வேண்டும் என்றால் அதை வளர்ச்சி எல்லா எல்லாத்துக்கும் நல்ல கல்வி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் நல்ல வேலை வாய்ப்பு, படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு. இப்ப படி படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததான் அவன் போய் அந்த மது கடைக்கு போறான், டாஸ்மார்க்குக்கு போறான், போதைக்கு அடிமை ஆகிறான். அது இல்லாமல் இப்போ சூது, இந்த ஆன்லைன் கேம்பிளிங் பத்தி சொல்லியிருக்கிறேன் நான். பேசலாமா? சரி சரி. அதான் இப்போ சமீபத்தில் ஆன்லைன் கேம்பிளிங், ஆன்லைன் சூதாட்டம், இதை தடை செய்திருக்கிறது அரசு. ஆனால் அதை தடை செய்ய வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ செய்திருக்கிறது, ஆனால் அதற்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கல. ஏன்னா அது எங்களுடைய அணுகுமுறை அப்படிதான். அதை நாங்க பெருமையா இப்படி எப்படி பாராட்டு எல்லாம் பண்றது கிடையாது இது. ஆனா ஒவ்வொரு பிரச்சனையும், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் அதை அதாவது எப்படி உணர்வுபூர்வமா மட்டுமில்ல, அது விஞ்ஞான ரீதியிலே ஆய்வுகள் நடத்தி அதற்கு என்னென்ன இது பிரச்சனையா, இது தீர்வு, இதுதான் தீர்வு என்று இதெல்லாம் இது இந்த அணுகுமுறை தான். அது உதாரணம் மீண்டும் சொல்வது இந்த ஆன்லைன் கேம்பிளிங். இதை கடந்த ஆட்சி காலத்திலே அதை பார்த்தோம். எத்தனையோ பேர் இளைஞர்கள் தற்கொலை செய்திருந்தார். அன்று முன்றைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் ஐயாவும் நானும் சென்றோம். அப்பொழுது சொன்னோம், விளக்கி சொன்னோம், இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இளைஞர்கள் மத்தியிலே வருகிறது, லட்சக்கணக்கான குடும்பங்கள் என்று நாசமடைந்திருக்கிறது என்றெல்லாம் சொன்னோம். உடனே அவர்கள் அதை கூர்ந்து கவனித்து, ஆனால் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பல போராட்டங்கள் நடத்தி பிறகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டம் இருந்த காலம் வரை, பத்து மாதம் சட்டம் இருந்த காலம் வரை தமிழ்நாட்டில் ஒரு தற்கொலைகளும் நடக்கவில்லை இந்த ஆன்லைன் கேம்பிளிங்கால். அதன் பிறகு உயர்நீதிமன்றம் அந்த சட்டத்தை ரத்து செய்தது. பிறகு இந்த ஆட்சி காலத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பல முறை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து என் தலைமையில பல போராட்டம் நடத்தினோம். எல்லாம் உணர்வுபூர்வம் நடத்தினோம். ஏதோ ஒரு நாள் அறிக்கை கிடையாது. அறிக்கை மட்டும் கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி ஆளுநரிடம் கிட்டத்தட்ட பத்து அறிக்கைகள், ட்வீட், என் ட்வீட்டை பார்த்திருப்பீங்க நீங்க, ஐம்பது மேல ட்வீட் நான் போட்டிருக்கிறேன் நான். அது ஆளுநருக்கு எதிரான ட்வீட்டும் போட்டிருக்கிறேன். ஏன்னா இவ்வளவு கால தாமதத்தினால பதினெட்டு பத்தொன்பது பேர் இறந்திருக்கிறாங்க, ஆளுநர்னால இறந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பல சூழலில் இருந்து தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி இன்று அதுக்கு ஒரு தடை வந்திருக்கிறது.
இப்படி ஒவ்வொரு பிரச்சனை எடுத்தாலும் சரி, அது என்ன பிரச்சனை எடுத்தாலும் சரி. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் ஒரு நாள் கடையெடுப்பு ஒரு கோரிக்கை வைத்தேன். அதுல மேடையில் உள்ள அத்துணை நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் அதற்கு ஆதரவு கொடுத்தார்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். இது இது ஏதோ இஸ்லாமியர்கள் பிரச்சனையோ இந்துக்கள் பிரச்சனையோ கிறிஸ்தவர்கள் பிரச்சனையோ கிடையாது, தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. கடலூர் மாவட்டத்தில் இருப்பது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. அங்கே நிலக்கரி சுரங்கம் அறுபத்தி ஆறு ஆண்டு காலம் அங்கே என்எல்சி நிறுவனம் நடத்தி வருகிறது. அதுவும் எங்கே நல்ல விளை நிலங்கள், விவசாய நிலங்கள், முப்போகம் நமக்கு உணவளிக்கின்ற அந்த நிலங்கள். இப்ப இருக்கிற சூழலில் உலகம் முழுவதும் நீங்க பார்த்திருப்பீங்க, காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் பார்த்திருப்பீங்க. திடீர்னு பெரும் புயல், சூப்பர் சைக்ளோன் சொல்றது, சூப்பர் டைஃபூன், சூப்பர் ஹரிகேன் எல்லாமே சூப்பர்ல வருது. பெரிய பெரிய அளவுல வருது. மிகப்பெரிய வறட்சி, மிகப்பெரிய வெள்ளம் அப்படி அடிச்சுக்கிட்டு போகுது எல்லாமே. ஏன்னா இப்போ இந்த காலநிலை கிளைமேட் சேஞ்சினால வந்திருக்கிற சோதனைகள் வரும் காலம் மிகப்பெரிய சோதனைகள் இருக்கும். இயற்கை சீற்றங்கள் அதிக அளவில் இருக்கும். அதற்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மிட்டிகேஷன் அண்ட் அடாப்டேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதற்கு ஏற்ப நடவடிக்கைகள் நாம் ஈடுபட வேண்டும். ஒன்று, நாம் அதற்கு ஏற்ப நம்ம மாறி மாறிக்கொள்ள வேண்டும், அடாப்ட் ஆகணும் நம்ம. ஏஹோ இதெல்லாம் வரப்போகுது. ரெண்டாவது, அதை தடுத்து நிறுத்துவதற்கு எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். அப்ப என்ன செய்யணும்? இன்னும் பத்து ஆண்டுகளில் நமக்கு உணவு தட்டுப்பாடு வரும்னு சொல்றார்கள். ஃபுட் ஸ்கேசிட்டியில ஃபுட் கிரைசிஸ் வரும்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஒவ்வொரு சென்ட் நிலமும் நம்ம இன்னைக்கு பாதுகாக்கணும். இன்னைக்கு நம்ம அதை அழிச்சுக்கிட்டு வருங்கால சந்ததியினருக்கு, அடுத்த தலைமுறைக்கு சோறு சாப்பிட முடியாம நிலம் இருக்காது, நிலம் இருக்காது. அங்க நீங்க எவ்வளவு ஏர்போர்ட்டை கட்டிட்டு இதெல்லாம் சிப்காட்டு கொண்டு வந்துட்டு தொழிற்சாலையை வச்சு, தொழிற்சாலை எல்லாம் வேணும். ஆனா எங்க வேணும்? தரிசு நிலத்துல வைங்க, விவசாய நிலத்துல வேண்டாம். அதுவும் கடலூர் மாவட்டத்தில் நடக்கிறது பாத்தீங்கன்னா என்எல்சி நிலக்கரி சுரங்கத்துக்கு, நீ நிலக்கரியே உலகத்துல எல்லாம் தடை பண்ணிட்டு இருக்கிறான். அடுத்ததுக்கு போறான் வேற புதுப்பிக்கத்தக்க, அதாவது எரி எரிப்பு சக்தி, அதாவது ரினியூவபிள் எனர்ஜி சொல்றது, சூரிய ஒளி மூலமாக, காற்றாலைகள் மூலமாக, நீர் மூலமாக எல்லாம் அதை எரிசக்தி நம்ம கிடைச்சிட்டு வருது. எரி அதை அது அது மாற்றம் அதெல்லாம் வரணும்னு. ஆனா இதை எதிர்த்து பாட்டாளி வளர்ச்சியை தொடர் போராட்டம் நடத்தியதற்கு இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அதற்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஒரே ஒரே நாள்ல கடையெல்லாம் மூடினாங்க, ஆதரவு கொடுத்தது. இதுதான் இதுதான் உண்மையான உணர்வு, இதுதான் உண்மையான உணர்வு, இதுதான் உண்மையான அரசியல். இதை தமிழ்நாட்டு பிரச்சனை, இது நாம் எல்லாம் கொண்டு வர வேண்டும். அதையே மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம், நாம் தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, அமைதியாக இருக்கணும். எந்த பிரச்சனையோ எந்த பிரிவினையோ இதை வைத்து அதை வைத்து எல்லாம் வரக்கூடாது. அது நிச்சயமாக அந்த போன்ற பிரச்சனைகள் வந்தால் முதலில் கடுமையாக முதல் முதல் எதிர்ப்பு பாட்டாளி கட்சி அதை மாற்றம் வராது, மாற்றமே இருக்க போவது கிடையாது, அது பின்வாங்க போவது கிடையாது. இவங்க அது தேர்தல் நேரத்துல இவங்க கூட்டணியா அது கூட்டணியா அது வேறு.
ஆனால் இங்கே இஸ்லாமிய சமுதாயத்திற்கோ அல்லது சிறுபான்மை சமுதாயத்திற்கோ அல்லது வேற எந்த சமுதாயத்திற்கும் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்ட எந்த சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அங்கே முதல் முதலில் குரல் கொடுப்பது பாட்டாளி கட்சி. தொடர்ந்து குரல் கொடுக்கும். இன்னும் போக போக இன்னும் அதிகமாக கொஞ்சம் மாற்றங்கள் வர இருக்கும். நீங்க பார்க்க தான் போறீங்க நீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் ஏதோ சும்மா நான் பேசணும்னு எல்லாம் பேசல. நான் பேசுறது எல்லாம் செய்யறது தான் நான் பேசுவேன். நான் அடையாளத்துக்கு நான் அரசியல் எல்லாம் பண்றவன் கிடையாது. இந்நேரம் என்னை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நீங்க. எது எடுத்தாலும் அதை அதற்கு தீர்வு வருகின்ற வரை நான் கடைசி வரை இருந்து நான் போராடி அதற்கு நிச்சயமாக அதை வெற்றி பெறுகின்ற வகையில அதை நான் உறுதியாக இருப்பேன். ஏன்னா ஐயா எங்களை வழி நடத்துகின்றவர். ஐயா உறுதியில உங்களுக்கு தெரியும், பழனி பாபா அந்த காலத்துல இருக்கிற எவ்வளவு, அதாவது அப்ப என்னது வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாக பழனி பாபா அவர்கள் வன்னியர்கள் எங்க பிரச்சனை வந்தாலும் அங்க போய் அவர் போராடுவார். ஐயா அவர்கள் இஸ்லாமியர்கள் எங்க பிரச்சனை வந்தாலும் ஐயா வந்து அங்க போய் போராடுவார். இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி போராட்டம் பண்ணி இப்படி எல்லாம் அது பழனி பாபா அவர்கள் மேடையில ஏறி பேசினார்னா அவ்வளவுதான், அதெல்லாம் யாரும் அசைய கூட மாட்டாங்க. அப்படியே நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி அதுவும் தைரியமா யாரை பத்தியும் கவலைப்பட போறது இல்லை. ஏன்னா இவர்கள் எல்லாம் வந்து தைரியமான தலைவர் ஐயா பழனி பாபா தைரியமான மனதில் இருக்கின்றதில் அத்தனையும் அப்படியே பேசக்கூடியவர்கள். அந்த தைரியம் தான் எங்களை இன்று வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இடையில ஏதோ இருக்கிறது அரசியல், அது தேர்தல் அப்படி எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் அதற்கும் இதற்கும் வேறு வித்தியாசம். அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற, அதெல்லாம் அதுவும் மாறிட்டு வருது. மாற்றங்கள்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும். இது அது பேசுற மேடை கிடையாது. அது இந்த மேடை அந்த இது வேற மேடை மேடை இது. ஆனாலும் அது ஒரு மாற்றம் வரணும். ஏன்னா அடுத்து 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 வரணும். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். கிடைத்து எல்லாம் நன்மைக்காக, எல்லாம் ஒரு முன்னேற்றத்திற்காக இருக்கணும். விவசாயிகள் தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கணும். இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும். பெண்கள் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பெண்கள் வெளியில போனோம்னா அமைதியா தைரியமா போகணும், பாதுகாப்பாக போகணும். பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். இன்னைக்கு பார்த்தா பள்ளிக்கூடத்துல சின்ன சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் மனசெல்லாம் அப்படியே விட்டுவாரு. இதை கடுமையா எதிர்க்கணும், நம்ம கடுமையா எதிர்க்கணும். ஏன்னா இவர்கள் எல்லாம் நம்முடைய வருங்காலங்கள் இவர்கள் எல்லாம். இப்படி ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு எல்லா இவர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் அவர்களுக்கு எல்லாம் நன்றாக நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும், நல்ல இலவச கல்வி கிடைக்க வேண்டும், பாதுகாக்காக இருக்கும், இப்படி எல்லாம் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களுடைய ஆசை. அது அது குறிப்பா குறிப்பாக இந்த புனித ரமலான் நேரத்திலே இதெல்லாம் பேசுவதில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இது இருக்கிறது. இன்னும் எவ்வளோ இருக்கிறது. இன்னும் சொல்ற போது வரும் காலம் நாம் எல்லாம் ஒன்று சேருவோம். ஒன்று சேர்ந்து நிச்சயமாக நாம் எல்லாம் அணுகுவோம். ஏன்னா என்னுடைய நோக்கமே தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம் வேணும், அமைதியான முன்னேற்றம் நமக்கு வேணும், அமைதியான வளர்ச்சி வேண்டும் நமக்கு. நல்ல அமைதி, அமைதி இருந்தால்தான் வளர்ச்சி வரும். கலவரம் இருந்ததுன்னா நிச்சயமா வர வளர்ச்சி வராது. பல மாநிலங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம், சில சூழ்ச்சிகளால் கலவரங்களால் ஏதோ வந்துட்டு நடந்துட்டு இருக்கிறதெல்லாம். அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, வர விட மாட்டோம்.
ஏன்னா உலக காலமாக நாம் சகோதரர்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். அது தொடர வேண்டும். அதனால இதெல்லாம் வேண்டும். அதில் போன்ற இந்த மூணரை விழுக்காடு இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும். தமிழ தமிழக அரசு அதை தெளிவுபடுத்த வேண்டும். வெள்ளை அறிக்கை கொண்டு வாருங்கள். இதுல எவ்வளவு பேர் இதில் வந்து முன்னேறி இருக்கின்றா, எவ்வளவு எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கிறது, என்ன நடந்திருக்கிறது, சமுதாயம் முன்னேறி இருக்கிறதா இல்ல அடுத்தது வேற என்ன செய்ய வேண்டும், இதற்கு ஒரு வெள்ளை அறிக்கை நிச்சயமாக அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நான் சொன்னேன், மருத்துவர் ஐயா அவர்கள் இந்தியாவில ஏழு இடஒதுக்கீட்டிற்கு சொந்தக்காரர். இப்படி சமூக நீதிக்காக இன்னைக்கு இந்தியாவிலே ஐயாவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மூத்த தலைவர் ஐயா அவர்கள். இப்படி அவருடைய வரலாறு நீண்ட வரலாறு. இன்னும் இங்க இங்க அங்க இப்போ தமிழை தேடி ஐயா சென்று கொண்டிருக்கின்றார். தமிழ் நம்முடைய தாய்மொழி. தமிழை நாம் ஏதாவது நினைச்சு பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல தமிழை காப்பாற்றுறதுக்கு நம்ம செல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. நம்முடைய தாய்மொழியை காப்பாற்றுவத சூழல் வந்திருக்கிறதுனா அப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதனால்தான் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மாற்றம் வேணும். நீண்ட காலம் இவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு மாற்றம், ஒரு அப்பப்போ ஒரு மாற்றம் வந்தால்தான் அடுத்தது மற்றவங்களுடைய யோசனைகள் என்ன, புதிய யோசனைகள்லாம் அதை கொண்டு வர முடியும். இதே சூழல் தொடர்ந்தால் அது வேறு விதமாக இருக்கும். அதனால அந்த எண்ணத்துக்கும் உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வந்திருக்காங்களா? அக்பர் அலி சயீத் வந்திருக்கிறாரு, எங்க கட்சியினுடைய முன்னாள் பொருளாளர் வந்திருக்கிறாரு, மன்சூர் வந்திருக்கிறாரு, அப்புறம் இஸ்மாயில் வந்திருக்காரு, ஷாஜஹான் வந்திருக்காரு, தர்வேஷ் முஹைதீன் வந்திருக்கிறாரு. சொல்லி எல்லாமே உங்களெல்லாம் இங்க இந்த நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. நான் சொன்னது போன்று வாருங்கள், நாம் எல்லாம் அணுகுவோம், ஒன்றாக சேருவோம். அக்கீம் அக்கீம் ராமநாதபுரம் பாட்டாளி கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அக்கீம் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள், கோவை மாவட்ட செயலாளர். இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடைய இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்துவதில் எங்களுக்கு மிகுந்த பெருமை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை, வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து, நாம் நல்ல தமிழ்நாடு, நல்ல ஒரு அமைதியான வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் சேர்ந்து எண்ணி அணுகுவோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் நன்றியோடு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.